ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்வீட் பட்டாணி கூட்டு எப்படி சிம்பிளாக பண்ணணும்னு செஞ்சு காட்டுறேன். அரை கப் அளவுக்கு பட்டாணி எடுத்திருக்கேன். இது வந்து உரிக்கிற பட்டாணி, காஞ்ச பட்டாணி கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக உரித்து பண்ணுற பட்டாணி. அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரை வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி ஒரு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகா அப்படி சேர்த்துக்கிறேன். நீங்கள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். சிம்மிலே வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பட்டாணி சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. பட்டாணி வந்து உடனே வெந்துடும், அதனால கம்மியாக சேர்த்துக்கோங்க. காஞ்ச பட்டாணிக்கு தான் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி வேக வைக்கணும். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக உரிக்கிற பட்டாணினால தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்து ஒரே ஒரு விசில் மீடியம் ஃப்ளேம் வச்சு விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு விசில் வேக வச்சுக்கலாம். வேக வச்சுக்கோங்க, ரொம்ப விட்டிங்கன்னா குழஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் விட்டதுக்கப்புறம் நல்லா பட்டாணி வெந்துருச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் சில்லு இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை போட்டுக்கோங்க. தேங்காய் ஊற்றி 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
பட்டாணி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது இந்த பட்டாணி. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணிட்டா போதும். இந்த ஸ்வீட் பட்டாணி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.